ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு ஜிஞ்சர் சோடா செஞ்சு குடிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா தழை, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் இனிப்புக்காக தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை இனிப்பு வேணான்னா இனிப்பு தவிர்த்துக்கலாம். நான் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை கல்லுப்பு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த கல்லுப்பு, கரும்பு சர்க்கரை, உப்பை தவிர இந்த நாலு பொருளையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதாவது புதினா, மல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, இது நாளையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பாருங்கள், அந்த க்ரீன் பேஸ்ட்டை அரைச்சாச்சு. அதாவது மல்லித்தழை, பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, புதினா தழை நாளையும் அரைச்சாச்சு. அதை ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழச்சாறு அதே டம்ளரில் கொட்டையெல்லாம் எடுத்துட்டேன் நான். அந்த பல்ப்போடு போடுங்க, அந்த பல்ப்பும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழச்சாறு புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சஞ்சாறு புழிஞ்சதுக்கப்புறம் இந்த உப்பையும் கரும்பு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர் ரெண்டுமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். காரமாக வேணும்னா நீங்கள் சர்க்கரை தவிர்த்துட்டு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். எனக்கு இனிப்பு வேணும்னு சொல்லி நான் இனிப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு இதில் நம்ம சோடா ஊற்றிக்கலாம். சோடா ஊற்றிட்டு கலக்கிட்டு குடிச்சிங்கன்னா நம்மளோட க்ரீன் ஜிஞ்சர் சோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.